வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. Trump tariff effect இதுதான் இப்போதைக்கு ரொம்ப ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்குங்க. அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவங்க நாட்டுக்குள்ள இறக்குமதி செய்யப்பட்ட எல்லா பொருட்களுக்கும் அடிஷ்னல் டேரிஃப், ஒரு வரி விதிப்பை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே எவ்வளோ வரி இருக்கோ அதை விட அடிஷ்னலாக இவ்வளோ பே பண்ண சொல்லிட்டு, அதாவது மற்ற நாடுகள் எங்களுக்கு எங்களுக்கு அதிகமாக சார்ஜ் பண்ணாங்க, நாங்களும் பண்ண போறோம்னு சொல்லிட்டு இந்தியா மேலே இருபத்தி ஏழு சதவீதம் அடிஷ்னல் டேரிஃப் போட்டிருக்காங்க. ஏப்ரல் அஞ்சாம் தேதியிலேருந்து இது எஃபெக்ட் வரப்போகுது. இதில் என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஜாஸ்தியாக சார்னு யோசிச்சிங்கன்னா மற்ற நாடுகளுக்கு இதை விட அதிகமாக இருக்குது. சில நாடுகளுக்கு முப்பத்தி ஆறு, சைனா, வியட்நாம், இந்தோனேஷியா நாற்பத்தி நாலு சதவீதம் இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இந்த இன்ஃபோகிராஃபிக்கில் மேஜர் கண்ட்ரிஸ் கொடுத்துருக்கோம். ஆனால் எல்லா நாடுகளுக்குமே பத்து பர்சன்ட் பேஸ் டேக்ஸ்னு சொல்லிட்டார். அவங்க நாட்டுக்கு வர எல்லா பொருளுக்கும் பத்து சதவீதம் அதிகமாக இருக்கும். இதனால கண்டிப்பாக எக்கனாமிக் இம்பாக்ட் நிறையா இருக்கும். அமெரிக்காலே இன்ஃப்ளேஷன் அதிகரிக்கும். ஆனாலும் அமெரிக்காவுடைய எக்கானமி பாதுகாக்கிறதுக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது சொல்லியிருக்காரு. இதனால நிதி சந்தைகள் ஒரு பெரிய மாற்றம் உண்டாயிருக்குது. கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த டாரிஃபோட இம்பாக்ட் அடிப்படையில் எல்லாமே செட்டில் ஆகி திரும்ப இதே நார்மல்சிக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நீங்கள் சேனலை பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.